Audio Jungle. Audio Jungle.
இன்றைய துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி. பல மாதங்களுக்கு பிறகு ஒர்க் பர்மிட் வழங்கிய அமீரக அரசு முதல் கட்டமாக முக்கிய துறைகளுக்கு வழங்குவதாக அறிவிப்பு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் கோவிட்-19 பாதிப்பையொட்டி இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருந்த வேலை வாய்ப்புக்கான நுழைவு விசாக்களில் குறிப்பிடப்பட்ட துறைகளை சார்ந்தவர்களுக்கு மட்டும் மீண்டும் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமீரக அரசாங்கமானது அரச நிறுவனங்கள், பகுதியளவு அரசு சார்ந்த நிறுவனங்கள் மற்றும் முக்கிய துறைகளை சார்ந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்புக்கான நுழைவு மற்றும் பணி அனுமதி வழங்குதல் மற்றும் வீட்டு தொழிலாளர்களுக்கான விசாக்கள் ஆகியவற்றை மீண்டும் வழங்கும் என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேற்குறிப்பிடப்பட்ட விசாக்களில் அமீரகம் நுழையும் நபர்களுக்கு கோவிட்-19 பரவலை தடுப்பதற்கான நடவடிக்கைகளான தொழிலாளர்கள் நாட்டுக்குள் நுழைவதற்கு முன்பு PCR சோதனைகளை மேற்கொள்ளுதல், தேவைப்பட்டால் தனிமைப்படுத்தல் முறை போன்றவை நடைமுறையில் இருக்கும் என்று அமீரக செய்தி நிறுவனம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. அதேபோன்று செல்லுபடியாகின்ற ஐக்கிய அரபு அமீரக ரெசிடென்ட் விசாக்கள் வைத்திருக்கின்ற நபர்கள் துபாய் குடியிருப்பாளர்களாக இருந்தால் GDRFA ஒப்புதல் மற்றும் அமீரக குடியிருப்பாளர்கள் ica.gov.ae என்ற இணையதளத்தில் தங்களின் பயண ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு அமீரகம் திரும்பலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பார்வையாளர்களுக்காக நேற்று முதல் மீண்டும் திறக்கப்பட்டுள்ள துபாய் சஃபாரி பூங்கா. ஐக்கிய அரபு அமீரகத்தில் அமைந்துள்ள பூங்காக்களில் மிகப்பெரிய பூங்காவும் பொழுதுபோக்கு அம்சங்களும் கொண்ட துபாய் சஃபாரி பூங்கா மீண்டும் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அதன்படி நேற்று முதல் புதிய பொழுதுபோக்கு அம்சங்களுடன் பார்வையாளர்களுக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. துபாய் சஃபாரி பூங்காவின் வசதிகளை விரிவுபடுத்துவதையும் பார்வையாளர்கள் அனுபவத்தை மேலும் வளமாக்குவதையும் நோக்கமாக கொண்ட ஒரு விரிவான புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டு செயல்முறை தற்பொழுது நிறைவடைந்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட துபாய் சஃபாரி பூங்கா ஒரு முன்னணி உலகளாவிய சுற்றுலா மையமாக அமீரகத்துக்கு மேலும் ஒரு புதிய மதிப்பை சேர்க்கிறது என்று துபாய் முனிசிபாலிட்டி கூறியுள்ளது. 119 ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த துபாய் சஃபாரி பூங்காவில் 3000 பாலூட்டி இனங்களும் பறவைகள், முதுகெலும்பற்ற உயிரினங்கள் என பல வகை உயிரினங்கள் உள்ளன.
மேலும் மறுவடிவமைப்பு செய்யப்பட்ட இந்த வசதிகள் பார்வையாளர்கள் எளிதாக அனைத்து தளங்களையும் அணுகுவதற்கு ஏதுவாக பல மேம்பாடுகளை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா சந்தை COVID-19 பாதிப்பிலிருந்து மீண்டு வரும் வேளையில் துபாய் சஃபாரி பூங்காவும் சர்வதேச பார்வையாளர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு ஒரு தனித்துவத்தை வழங்குகிறது. உலகெங்கிலும் உள்ள பல்வேறு வகையான விலங்குகளை அவர்களால் பார்க்க முடியும் என்பது மட்டுமில்லாமல் செயல்பாடுகள் மற்றும் நிகழ்ச்சிகளை ரசிக்கவும் பார்வையாளர்களுக்கு கல்வி கற்பிக்கவும் முடியும் என்று துபாய் நகராட்சியின் இயக்குனர் ஜெனரல் தாவூத் அல் ஹஜ்ரி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியா உட்பட 6 நாடுகளுக்கு செல்லும் பயணிகளுக்கு அறிவிக்கப்பட்ட சிறப்பு சலுகை. அபுதாபியிலிருந்து 6 நாடுகளுக்கு விமான பயணம் மேற்கொள்கின்ற பயணிகளுக்கு 50 கிலோ வரை இலவச பேக்கேஜ் அலவன்ஸ் வழங்கும் என்று எத்திஹாட் ஏர்வேஸின் சலுகையை பெறுவதற்கான நாள் அடுத்த வாரத்துடன் முடிவடைய உள்ளது. முன்னதாக செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வரை India, Pakistan, Amman, Beirut, Cairo அல்லது டாக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு அபுதாபியிலிருந்து எக்கானமி அல்லது பிசினஸ் வகுப்புகளில் விமானத்தில் பறக்க டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு மேற்கண்ட சலுகை எத்திகாட் அறிவித்திருந்தது. இந்த இலவச பேக்கேஜ் அலவன்ஸை பெற மேற்காணும் 6 நாடுகளுக்கு அபுதாபியிலிருந்து பயணிப்போரின் பயண திகதி நவம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் இருக்க வேண்டும் என்று எத்திஹாட் கூறியிருக்கிறது. அதேபோல இந்த பேக்கேஜ் அலவன்ஸ் பயணிகளின் பயண சீட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த சிறப்பு சலுகை கையில் கொண்டு செல்லும் பொருட்களுக்கு, அதாவது ஹேண்ட் பேக்கேஜுக்கு பொருந்தாது என்று எத்திஹாட் அறிவித்துள்ளது. அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி முதல் முன் அனுமதி பெறாமல் அமீரகத்திற்குள் நுழைய வெளியானது புதிய அறிவிப்பு. அமீரக குடியிருப்பாளர்கள் வருகின்ற அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி முதல் ராஸ் அல் கைமா விமான நிலையம் வழியாக முன் அனுமதி பெறாமல் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்கள் என்று ராஸ் அல் கைமா சிவில் விமான போக்குவரத்து துறை அறிவித்திருக்கிறது. பயண திகதியிலிருந்து 96 மணி நேரத்துக்குள் எடுக்கப்பட்ட நெகட்டிவ் PCR சோதனை உட்பட அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் வழக்கம் போல அமுலில் இருக்கும் என்று அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். தவிர ராஸ் அல் கைமாவில் தரையிறங்கியதும் பயணிகள் மற்றொரு PCR பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். அந்த சோதனையில் பாசிட்டிவ் முடிவுகளை பெறுகின்றவர்கள் தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்படுவார்கள். தனிமைப்படுத்தலுக்கு ஆகும் செலவுகளை பயணிகளே ஏற்க வேண்டும். மேலும் பயணிகள் அல் ஹசன் ஆப் டவுன்லோட் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராஸ் அல் கைமா விசா வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் ராஸ் அல் கைமா விமான நிலையம் வழியாக நாட்டிற்குள் வரலாமா அல்லது துபாய், அபுதாபி உள்ளிட்ட பிற எமிரேட் விசா வைத்திருப்பவர்களும் ராஸ் அல் கைமா வழியே நாட்டிற்குள் வரலாமா என்பது தெளிவாக சொல்லப்படவில்லை. இந்த விவரங்கள் அதிகாரிகள் தெளிவாக்கிய பிறகு நிச்சயம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
அதிகரிக்கப்பட்ட சர்வதேச கால் மற்றும் டேட்டா எத்திசலாட் மற்றும் டூ வெளியிட்ட அதிரடி ஆஃபர். கொரோனாவிலிருந்து அமெரிக்க மக்களை காத்து வருகின்ற சுகாதார முன்னணி வீரர்களை கௌரவிக்கும் வகையில் அதிகரிக்கப்பட்ட சர்வதேச கால் மற்றும் டேட்டா ஆகிய வசதிகளை வழங்க இருப்பதாக எத்திசலாட் மற்றும் டூ ஆகிய நிறுவனங்கள் அறிவித்திருக்கின்றன. இந்த திட்டத்தின் மூலம் முன்னணி பணியாளர்களுக்கு சர்வதேச கால் மற்றும் டேட்டாவை அதிகளவில் உபயோகிக்க அனுமதி வழங்கப்படும். இந்த கடினமான சூழ்நிலையில் தங்களுடைய குடும்பத்தினை பிரிந்து வாழுகின்ற முன்னணி பணியாளர்களுக்கு உறுதுணையாக நிற்கவும் அவர்களது அன்புக்குரியவர்களுடன் தொடர்ந்தும் இணைப்பில் இருப்பதையும் உறுதி செய்யும் விதமாக ஃப்ரண்ட்லைன் ஹீரோஸ் ஆபீஸ் உடன் இணைந்து இந்த முயற்சியை முன்னெடுக்கிறது இந்த இரு தொலைத்தொடர்பு நிறுவனங்கள். அமீரகத்தில் கோவிட்-19க்கு எதிரான போரில் பங்கெடுக்கின்ற அமீரக குடியிருப்பாளர்கள் தங்களுடைய நிறுவனம் ஃப்ரண்ட்லைன் ஹீரோஸ் ஆபீஸில் இந்த திட்டத்தை பெற பதிவு செய்திருக்கிறதா? அமீரக கோவிட்-19க்கு எதிரான போரில் பங்கெடுக்கும் அமீரக குடியிருப்பாளர்கள் தங்களுடைய நிறுவனம் ஃப்ரண்ட்லைன் ஹீரோஸ் ஆபீஸில் இந்த திட்டத்தை பெற பதிவு செய்திருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பிரத்யேக திட்டம் நடைமுறைக்கு வந்தவுடன் இந்த திட்டத்தில் பயன்பட தகுதியானவர்கள் எத்திசலாட் மற்றும் டூ நிறுவனங்களை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறியலாம். ஒவ்வொரு நாளும் இந்த வீரர்கள் தங்களுடைய வாழ்வை பணியம் வைத்து நமக்காக போராடுகின்றார்கள். இவர்களுக்கு ஏதேனும் செய்ய ஃப்ரண்ட்லைன் ஹீரோஸ் ஆபீஸுடன் இணைந்து முடிவெடுத்தோம். நம்முடைய முன்னிலை வீரர்களை இம்மாதிரியான சூழ்நிலையில் நாம் கவனித்துக் கொள்வதே சிறந்தது என எத்திசலாட் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது.
இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.